வசிஷ்டரிடமிருந்து நிவிருத்தியின் பிராகாஷ்டையாக, உச்ச எல்லையாக அத்வைதமான ஞானோபதேசம் பெற்றுக்கொண்டார். அதுதான் ஞான வாசிஷ்டம். வேதாந்தம் படிப்பவர்களுக்கு எல்லாம் தெரிந்த புஸ்தகம். கர்ம பிரவிற்த்தி மார்க்கத்தில் ராமர் பெற்ற உபதேசத்தை சொல்கிற நூல் இந்த அளவுக்கு பிரசித்தி அடையவில்லை. அதுதான் விஷ்ணு தர்மோத்தரம். விஷ்ணு புராணத்திற்கு பரிசிஷ்டமாக பிற சேர்க்கையாக அந்த புஸ்தகத்தை சொல்வார்கள். அதை ராமருக்கு உபதேசம் பண்ணினது யாரென்றால் புஷ்கரன் என்ற யக்ஷன். புஷ்கர அபித மகாயக்ஷேன என்று இதை ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கிறது. மகாயக்ஷன் என்று அடைமொழி கொடுத்து சொல்லியிருப்பதால் அவனுடைய பெருமை தெரிகிறது. அவதாரமாகிய ராமரே தன்னிடம் உபதேசம் வாங்கிக் கொள்ளத்தக்க ஸ்தானத்தில் இருந்தவன் என்றால் பெருமை உள்ளவனாகத்தானே இருக்க வேண்டும். தேவஜாதிகளில் கிண்ணகர், கிம்புருஷர், கந்தர்வர் என்றெல்லாம் இருப்பது போல யக்ஷர் என்பதும் ஒன்று. யக்ஷர்களுக்கு ராஜா குபேரன். அந்த ஜாதியை சேர்ந்த புஷ்கரன் என்பவன்தான் ராமருக்கு ரிக் யஜுஸ் சாம வேதங்களின் கர்மகாண்டத்தை உபதேசம் பண்ணினவன். அதில் ரிக்வேத மந்திரங்களுக்கு அர்த்தம் சொல்லும் போதே ஒரு இடத்தில் ஆச்சாரியாலை பற்றி பிரஸ்தாபம் வருகிறது. தேனும் உபஹ்வயாமி சூதுகாம் என்று ஸ்லோகத்தில் வரும் ரிக்வேத மந்திரம் ஒன்றையே குறிப்பிடுகிறது. இது கன்றுக்கு பாலூட்டும் பசு போல ஈஸ்வரன் லோகரக்ஷணம் பண்ணுவதை சொல்லும் ரிக்வேத மந்திரம். விஷ்ணு தர்மோத்தரத்தில் ராமருக்கு புஷ்கரன் இந்த மந்திரத்திற்கு அர்த்தம் சொல்லும் போது, பூலோகத்தில் அத்வைதம் தத்துவம் மறந்து போகும் ஒரு காலம் வரும்போது பரமசிவன் கன்றுக்கு பால் கொடுத்து ரட்சிக்க பசு வருவது போல லோகத்திற்கு ஞானப்பால் ஊட்டி அனுகிரகம் பண்ண சங்கராச்சாரிய சுவாமிகளாக அவதரிக்கப் போகிறார் என்று இங்கே சூசனை செய்திருக்கிறது என்று சொல்கிறான். ஆச்சாரியால் மட்டும் அவதரித்ததை சொல்லி இங்கே நிறுத்திவிடவில்லை. 4 சிஷ்யர்கள் புடைசூழ அவர் அவதரிக்கப் போவதாகவே சொல்லியிருக்கிறது. அவதீர்ணம் புவி சங்கராச்சாரியம் சிஷ்யை சதுர்பிஸ் சைதம் என்று பாஸ்கராச்சாரியார் எடுத்துச் சொல்கிறார். பாஸ்கராச்சாரியார் போன்ற ஒரு பெரியவர் ஸ்வயமாக ஒரு விஷயம் சொன்னாலே அதற்கு நிரம்ப மதிப்பு உண்டு. விஷ்ணு தர்மோத்தரம் போன்ற ஒரு புராண கிரந்தத்தில் வருகிற விஷயத்திற்கு ஸ்வயமாகவே மதிப்பு உண்டு. வேதத்திலே ஒன்று சொல்லியிருக்கிறது என்றாலோ கேட்கவே வேண்டாம், அதுவே போதும். இங்கேயோ வேதத்தில் தம்முடைய பகவத்பாதாளை சொல்லியிருக்கிறதென்று புராணத்தில் மகாயக்ஷன் எனப்படும் புஷ்கரன் சொல்வதை மகானாகிய பாஸ்கராச்சாரியார் நமக்கு சொல்கிறார் என்பது விஷயத்திற்கு மும்மடங்கு சிறப்பு தருவதாக ஆகிறது. யஜுர்வேத ரெஃபரன்ஸுக்கு வருகிறேன். 4 வேதங்கள் என்று சொன்னாலும் நடைமுறையில் சகல கர்ம அனுஷ்டானங்களுக்கும் ரிக், யஜுஸ், சாமம் என்ற 3 தான் முக்கியமாக இருக்கின்றன. யஜ்ஞங்களில் உபயோகிக்கப்படும் வேதங்கள் இந்த மூன்றே.
அதனால் 4 என்று சொல்லாமல் 3 என்று பொருள் கொடுப்பதாக த்ரயி என்றே வேதங்களை குறிப்பிடும் வழக்கம் இருக்கிறது. மேலே பார்த்த பாஸ்கராச்சாரியாரின் ஸ்லோகத்தில் கூட வேத த்ரய வியாக்கியான என்றே வருகிறது அல்லவா? இப்படி வேதங்கள் 3 என்கிற போது 1 2 3 என்பதில் 2 மத்தியில் உள்ளது போல ரிக் யஜுஸ் சாமம் என்பதில் யஜுர்வேதம்தான் மத்தியில் இருக்கிறது. மத்தியில் உள்ள விஷயத்திற்கு அதிக மதிப்பு உண்டு, கௌரவம். நடுநாயகம் என்று சொல்வது அதனால்தான். கோவிலில் நடுமத்தியில்தான் மூலமூர்த்தியின் கர்ப்பகிரகம் இருக்கும். இப்படி யஜுர்வேதம் த்ரயியின் நடுநாயகமாக இருக்கிறது. அந்த யஜுர்வேதத்தை எடுத்துக்கொண்டால் அதற்கு எது மத்தி? யஜுர்வேதம் 7 காண்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. 1 2 3 4 5 6 7 என்பதில் 4 தானே மத்தியில் இருக்கிறது. அதனால் 4ஆம் காண்டம்தான் யஜுர்வேதத்தின் மத்தியஸ்தானம். அந்த 4ஆம் காண்டத்தின் நடுவில் இருப்பது அதில் உள்ள பிரபாடகங்களின் செக்ஷன்களில் 5வதாக உள்ளது ஸ்ரீருத்ரம். அதை ஸ்ரீருத்ர பிரஷ்னம் என்றும் சதருத்ரியம் என்றும் சொல்வார்கள். பரமசிவனின் ஸ்துதியாக இருப்பது அது. சரி, அந்த ருத்ரத்தில் எது நடு மையத்தில் இருக்கிறது என்று பார்த்தால் அதுதானே சகல வேதங்களுக்குமே மத்தியஸ்தானமாக இருக்கும். வேதங்கள் என்கிற பிரம்மாண்டமான கோவிலுக்கு நடுநாயகமாக உள்ள மகாலிங்க மூலமூர்த்தி அந்த வாக்கியம்தானே. அது என்ன? வேதத்தின் உயிர் மையமாக இருக்கப்பட்ட அது என்ன என்றால் அதுதான் ஸ்ரீருத்ரத்தின் 8வது அணுவாகத்தில் சப்செக்ஷனில் நடுவிலே வரும் சிவ பஞ்சாட்சர மகாமந்திரம். அந்த மகாமந்திரத்துக்கு அழைத்து கொண்டு போவதாக அதற்கு முந்தி வருகிற 2 பெயர்கள்தான் சம்பு என்பதும் சங்கர என்பதும். முதலில் சம்பு என்று சொல்லி அப்புறம் சங்கர என்று சொல்லி அதற்கப்புறம் சிவ நாமாவை நமஸ்கார பூர்வமாக பஞ்சாட்சரமாக்கி சொல்லியிருக்கிறது. இப்படி சம்பு சங்கர பஞ்சாட்சரம் என்ற ஆர்டரில் சொல்லி இருப்பது நாம் பார்த்து கொண்டிருக்கிற விஷயத்திற்கு ரொம்பவும் ஆதரவாக இருக்கிறது. எப்படி என்றால் பஞ்சாட்சரத்தை ஆச்சாரியார் முகமாக உபதேசம் வாங்கிக் கொண்டுதான் சொல்ல வேண்டும். ஆச்சாரியாள் என்றாலே இவர்தான் என்னும்படியிருந்த ஜெகதாச்சாரியாள் நம்முடைய சங்கர பகவத் பாதர்கள்தான். இவர் இப்படி அவதாரமாக வருவதற்கு முன்னால் எப்படி இருந்தார்? சம்புவாக இருந்தார் என்று பார்த்தோம். சம்புவாக பேசாமல் இருந்த ரூபம் அப்புறம் அவர் சங்கர குருவாக எடுத்துக்கொண்ட பேசும் ரூபம் அதற்கு குரு முகமாக பெற வேண்டிய பஞ்சாட்சர ரூபம் என்று வரிசை கிரமமாக காட்டிக் கொடுப்பது போலவே சம்பவே சங்கராய அதற்கு அப்புறம் பஞ்சாட்சரம் என்று ஸ்ரீருத்ரம் சொல்லிக் கொண்டு போகிறது. சம்புவின் அவதாரம்தான் சங்கரர் என்பதற்கு இங்கேயும் ஸ்ருதி பிரமாண்யம் கிடைக்கிறது. இது எனக்கு தோன்றியது. ஸ்ரீருத்ரத்துக்கு பாஷ்யம் செய்தவர்களில் ஒருவருக்கு இந்த ருத்ர சூக்தத்திலேயே இன்னொரு இடத்தில் ஆச்சாரியாலை பரமசிவ அவதாரமாக சொல்லியிருப்பதாக தோன்றி அதற்கு புஷ்டியான காரணம் காட்டி உறுதிப்படுத்தி இருக்கிறார். அது என்னவென்றால், லோகத்தில் உள்ள சகல தினுசான ஜனங்கள், பிராணிகள், சேதன அச்சேதன வஸ்துக்கள் எல்லாமே ருத்ர ஸ்வரூபம்தான் என்று விவரிப்பதாக இந்த சூக்தத்தின் இரண்டாம் அணுவாகத்தில் இருந்து 8 அணுவாகங்களில் மந்திரங்கள் இருக்கின்றன. இதில் சரியாக 300 மந்திரங்கள் இருப்பதால் இதற்கு ருத்ர திரிசதி என்று நாமாவளியாக்கி 300 அர்ச்சனை பண்ணுகிறோம். தச்சர்கள், குயவர்கள், கம்மாளர்கள், வேடர்கள், குறவர்கள், திருடர்கள் எல்லாரும் கூட ருத்ரனாகிய பரமசிவன்தான் என்று அதில் வருகிறது. திருடர்களின் தலைவனான பாக்தாத் திருடன் கூட அவன்தான் என்று வருகிறது. தஸ்கரானாம் பதி என்று இப்படி அதில் வருவதைத்தான் ஞான சம்பந்தரும் உள்ளம் கவர் கள்வம் என்று சொன்னது. விருட்சமா, புல்லா, வெள்ளமா, அலையா, மழையா, காற்றா, அதெல்லாம் கூட சிவஸ்வரூபம்தான். ஒரு மாடாகட்டும், நாய்தானாகட்டும், அல்லது அந்த நாய் மாம்சத்தை தின்னும் சண்டாளனே ஆகட்டும், இது எல்லாமும் அவன்தான் என்று இப்படி சகல சராச்சர, சராச்சர என்றால் சர அச்சர, சர என்பது அசையும் வஸ்துக்கள், அச்சர என்பது அசையாத வஸ்துக்கள். அதாவது ஜீவ பிரபஞ்சம் ஜட பிரபஞ்சம் முழுவதும் சேர்ந்தது சராச்சரம். இப்படிப்பட்ட சகல சராச்சர வஸ்துக்களிலும் ஏக பரமாத்மா ஸ்வரூபத்தை தெரிவிப்பது ஸ்ரீருத்ர பிரஷ்னம். இப்படி லோகத்தில் உள்ள பல வஸ்துக்களாக இல்லாமல் பரமேஸ்வரனாக நாம் தெரிந்து கொண்டுள்ள ரூபத்தில் அவன் ஒருத்தனுக்கு மட்டுமே இருக்கும் நாமாக்களும் நடுநடுவே வருகின்றன. இவற்றை அசாதாரண நாமாக்கள் என்பார்கள். நாம சாதாரணம் என்றால் ஆர்டினரி என்றும், அசாதாரணம் என்றால் ரொம்ப விசேஷமாக அபூர்வமாக இருப்பது என்றும் அர்த்தம் பண்ணிக்கொள்கிறோம். வாஸ்தவத்தில் சாதாரணம் என்றால் பொது, காமன், அசாதாரணம் என்றால் தனிப்பட்டது, ஸ்பெசிபிக். பரமசிவனை லோக வஸ்துக்களாக சொல்லும்போது பெரும்பாலும் பகுவசனத்தில் பன்மையிலும், பரமசிவன் மூர்த்திக்கே உரிய அசாதாரண பெயரை சொல்லும்போது ஏகவசனத்தில் ஒருமையிலும் இருக்கும். உட்கார்ந்து கொண்டிருப்பவர்களாக, சயனித்துக் கொண்டிருப்பவர்களாக, தூங்கிக் கொண்டு இருக்கிறவர்களாக, நிற்கின்றவர்களாக, ஓடுகிறவர்களாக இப்படியெல்லாம் உள்ளவனுக்கு நமஸ்காரம் என்று சொல்லும்போது பகுவசனத்திலேயே இருக்கிறது. இப்படி கடகடவென்று நிறைய சொல்லிக்கொண்டே போன பிறகு சிவனுக்கு உரிய பெயர்கள் பவனுக்கு, ருத்ரனுக்கு, சர்வனுக்கு, பசுபதிக்கு, நீலகண்டனுக்கு, சிதிகண்டனுக்கு, அதாவது அந்த நீலமே விபூதியால் வெளுத்துக் காண்கின்ற கழுத்துக்காரனுக்கு என்று ஏகவசனத்தில் சொல்லிக் கொண்டு போகிறது. சிதிகண்டனுக்கு என்று சொன்னதை அடுத்து கபர்திக்கு, வியுப்தகேசனுக்கு என்று இரண்டு நாமாக்களை கூறி நமஸ்காரம் தெரிவித்துவிட்டு சகசிராட்சனுக்கு, அதாவது எண்ணி முடியாத நேந்திரங்கள் கொண்டவனுக்கு, சததன்வனுக்கு, அதாவது எண்ணி முடியாத ஆயுதங்களை உடையவனுக்கு, கிரீசனுக்கு என்றெல்லாம் மேலே நமஸ்காரம் தெரிவித்துக் கொண்டு போகிறது. கிரிசன் கிரீசன் என்று இரண்டும் பரமேஸ்வரனுக்கே உரிய அசாதாரண நாமாக்கள். கிரீசன் என்றால் கைலாசபதி, கிரிசன் என்றால் கைலாச வாசன். இப்படி பரமேஸ்வரனுக்கே உரிய அசாதாரணமான நாமாக்களை சொல்லிக் கொண்டு போகும்போதே நடுவில் கபர்தி, விப்தகேசன் என்ற இரண்டு பெயர்களையும் சொல்லியிருப்பதால் அவையும் இவன் ஒருத்தனுக்கே உரியவை என்று ஆகிறது. சரி, கபர்தி என்றால் என்ன? விப்தகேசன் என்றால் என்ன? கபர்தி என்றால் ஜடாதாரி, சடை முடியோன். விப்தகேசன் என்றால் வபனம், ஷௌரம் ஷவரம் என்று சொல்வது, செய்யப்பட்ட கேசத்தை உடையவன், அதாவது மொட்டை தலைக்காரன். ஈஸ்வரனுக்கு அடுத்தடுத்து நேரெதிரான தன்மைகளை உடைய பெயர்களை ஸ்ரீருத்ரத்தில் அங்கங்கே கொடுத்து கொண்டே போகிறது. ஜேஷ்டன் மூத்தவன், அவன்தான் கனிஷ்டன் இளையவன், அவன்தான் பூர்வஜன் ஆதியில் தோன்றியவன், அவன்தான் அபரஜன் அந்தத்தில் தோன்றுபவன், அவன்தான் என்றெல்லாம் அடுத்தடுத்து எதிரான குணங்களை சொல்லியிருக்கும் அவ்விதத்தில்தான் இங்கே ஜடாதாரியும் அவனே, முண்டனும் அவனே, சிகையும் மழித்திருப்பவனும் அவனே என்று சொல்லியிருக்கிறது. கபர்தி ஜடாதாரி என்பதை பற்றி குறிப்பாக ஒரு விசேஷம் உண்டு. கபர்தம் என்றால் ஜடாமுடி. ஆனால் எல்லோருடைய ஜடாமுடியும் அல்ல, பரமசிவன் ஒருத்தருடைய ஜடாமுடிக்கே கபர்தம் என்று பெயர். மகாவிஷ்ணு, பிரம்மா, இந்திரன் முதலான சகல தேவர்களும் ராஜாக்கள் மாதிரியான சிகாலங்காரத்தோடு ஸ்வர்ண கிரீடம் தரித்துக் கொண்டிருக்க, யோகியான சிவன் ஒருத்தர்தானே ஜடாஜுடராக இருப்பது. பனித்த சடையும் பவளம் போல் மேனியும் என்றெல்லாம் அந்த ஜடையைத்தானே கொண்டாடுகிறோம். கங்கை, சந்திரன், நாகம், கபாலம், ஊமத்தம்பூ, கொன்றைப்பூ முதலானவைகளை தரித்துக் கொண்டு விசேஷ சிறப்புடன் விளங்கும் அப்படிப்பட்ட பரமேஸ்வரனின் ஜடா முகுடத்திற்குத்தான் கபர்தம் என்று தனிப்பெயர் கொடுத்திருக்கிறது. அதனால் கபர்தி என்பதும் பரமேஸ்வரன் ஒருத்தனையே நேராக குறிக்கும் அசாதாரண நாமா என்பது மேலும் உறுதிப்படுகிறது. அதனால் அடுத்தாற்போல் வருகிற யுப்தகேசன் என்ற பெயரும் நேராக பரமசிவ மூர்த்தியையே குறிப்பதாகத்தான் இருக்க வேண்டும். லோகத்தில் உள்ள எல்லா தச்சர்கள், குயவர்கள், சம்படவர்கள், புலையர்கள், திருடர்கள் முதலியவர்களாக கூட ஈஸ்வரன் இருப்பதை சொல்லும் நாமாக்களில் ஒன்றாக இல்லாமல் லோகாதீதனாக, லோகாதீசனாக அவன் ஈஸ்வரன் என்ற ஒரே ஒருத்தனாக இருக்கிற நிலையில் அவனுக்கு மட்டுமே ஏற்பட்ட நாமாக்களுக்கு நடுவிலேயே விப்தகேசன் என்பது காணப்படுகிறது. ஜடாமுடி உடையவர்களாக இருப்பவனுக்கு, மொட்டை தலையர்களாக இருப்பவனுக்கு என்று சொல்லாமல் ஒரே ஒரு கபர்தியாகவும் ஒரே ஒரு வியுப்த கேசநாமாகவே ஈஸ்வரனை சொல்லியிருக்கிறது. கபர்தி என்பது அவனுக்கேயான அசாதாரண பெயர் என்று தெரிந்து கொண்டோம். அப்படியானால் வியுப்தகேசன் என்பதும் அப்படித்தானே இருக்க வேண்டும். இது நாம் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம்.
தச்சர்களாக உள்ளவனுக்கு, குயவர்களாக உள்ளவனுக்கு என்று பகுவசனத்தில் சொல்லி, இப்படி லோகத்தில் உள்ள ஜீவர்களுக்குள்ளேயும் அந்தர்யாமியாகவும் ஆத்மஸ்வரூபியாகவும் பரமேஸ்வரன் இருப்பதை காட்டாமல் அவன் அவனாகவே இருக்கும்போது அவன் ஒருத்தனுக்கு மாத்திரமே ஏற்பட்ட பெயர்களை ஏகவச்சனத்தில் பவனுக்கு, ருத்ரனுக்கு, சர்வனுக்கு, பசுபதிக்கு, நீலகண்டனுக்கு, சதிகண்டனுக்கு, கபர்திக்கு, சகசிராட்சனுக்கு, சததன்வாவுக்கு என்று அடுக்கிக் கொண்டு போகிற போது கபர்தி என்பதை அடுத்து வியுப்தகேசன் என்று சொன்னால் அது பரமசிவனுக்கு மாத்திரமே உரித்தான ஒரு முண்டித்தனமான சந்நியாச ரூபத்தைத்தான் குறிப்பிடுகிறது என்று சந்தேகத்திற்கு இடமில்லாமல் தெரிகிறதல்லவா? நம்முடைய ஆச்சாரியாலைத் தவிர இப்படி கேசத்தை வபனம் பண்ணி கொண்டவராக காட்டுவதற்கு எந்த மூர்த்தி ஈஸ்வரனுக்கு இருக்கிறது? நடராஜாவாகட்டும், தட்சிணாமூர்த்தியாகட்டும், காமாரி, திரிபுராரி என்றெல்லாம் சிவபெருமானுக்கு இருக்கப்பட்ட அநேக மூர்த்திகள் ஆகட்டும், எல்லாமே ஜடாதாரியாகத்தான் இருக்கிறது. நடராஜா என்றால் விரித்த செஞ்சடை, தட்சிணாமூர்த்தி என்றால் சாந்தமான தாழ்சடை, பைரவாதி ரூபங்களில் அக்னி ஜுவாலையாக வீசுகிற ஜடை என்று இப்படித்தானே பார்க்கிறோம். இப்படி உள்ளபோது வியுப்தகேசன் என்ற தனிப்பட்ட ஒரு வியக்தியாக சிகையை களைந்த ஒரு மூர்த்தியை பரமசிவனுக்கு வேதம் ஸ்பஷ்டமாக தெரிவிக்கிறது என்றால் அது எதிர்காலத்தில் ஏற்பட போகும் சங்கர் அவதாரத்தை ஞான திருஷ்டியில் சொன்னதுதான். இப்படி அந்த பாஷ்யக்காரர் ஸ்ரீருத்ர பாஷ்யம் இயற்றிய அபிநவ சங்கரர் தெளிவுபடுத்தியிருக்கிறார். குறிப்பாக ஒரு முண்டித கேசரை ஸ்ரீருத்ரத்தில் சிவஸ்வரூபமாக சொல்லியிருக்கிறது என்றால் அது ஆச்சாரியால் தான் என்று நாம் சொல்லிவிட்டால் போதுமா? வேறே ஆதாரம் காட்டினால் தானே சரியாக இருக்கும் என்று அந்த பாஷ்யக்காரர் புராணங்களை தேடி பார்த்தார். புராண இதிகாசங்களைக் கொண்டே வேதத்திற்கு அர்த்தம் காண வேண்டும் என்பதுதான் பெரியோர் கண்ட முறை.